Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த ரெண்டு மூணு நாள்களாகவே Shiva media வை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல நண்பர்கள் ஒரு செய்தியை எனக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதாவது வீரப்பன் அவர்களுடைய மகள் வித்யாராணி கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களை பற்றியும் அந்த தொகுதியினுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறதை பற்றியும் சொல்லுங்கண்ணா அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. உள்ளபடியே நம்ம அதை கொஞ்சம் கவனமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயந்தான். வீரப்பன் அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்த அவருடைய முதல் மகள் வித்யாராணிக்கு திடீர்னு எதிர்பாராத சூழலில் அரசியல் ஆர்வம் வந்திருக்கா அப்படிங்கிற கேள்வியும் சிலர் கேட்டிருந்தாங்க. உள்ளபடியே சொல்லப்போனோம்னா வீரப்பன் அவங்களுடைய குடும்பத்தில் வீரப்பனுடைய அப்பா கூசன் முனுசாமி அவருடைய காலத்திலிருந்தே அரசியல் ஈடுபாடு தொடர்ந்து இருந்திருக்கு. கூசன் முனுசாமி வாலிப வயதிலிருந்த அந்த காலகட்டங்களில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கர்நாடக மாநிலம் அனூர் சட்டமன்ற தொகுதியினுடைய காங்கிரஸ் கட்சி வட்டார தலைவராக இருந்த வெங்கடகவுடா அப்படிங்கிறவர் பொறுப்பில் இருந்திருக்காரு. அந்த காலகட்டத்திலிருந்தே வீரப்பன் அவங்களுடைய அப்பா காங்கிரஸ் கட்சியோட தொடர்புடையவராக இருந்திருக்காரு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்கில் வெங்கடகவுடா இறந்துடுறாரு. அதுக்கு பிறகு அவருடைய தம்பி ராஜு கவுடா அப்படிங்கிறவர் அந்த பொறுப்புக்கு வர்றாரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் ஒரு மூணு முறை அவர் சட்டமன்ற தேர்தல் நின்றிருக்காரு. அதில் ரெண்டு முறை வெற்றியும் பெற்றிருக்காரு. அதாவது தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற அனூர் சட்டமன்ற தொகுதி, இதுதான் தமிழ்நாடு கர்நாடக மாநிலத்தினுடைய எல்லைப்பகுதியில் வரக்கூடிய தொகுதி. இந்த தொகுதியிலிருந்து அவர் ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. பின்னாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு அவர் கர்நாடக மாநில அமைச்சராகவும் இருந்தார். அந்த காலகட்டத்தில் கூட வீரப்பனுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சில அனுமானமான சில செய்திகள்லாம் வெளியாச்சு. ஆனால் உண்மை அது இல்லை. அந்த காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தொண்ணூறு வரையிலான அந்த காலகட்டத்தில் மூணு முறை அவர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும்போது இரண்டு முறை வீரப்பன் தீவிரமாக அவரை ஆதரித்து பிரச்சாரம் பண்ணார். முதல் தேர்தலில் மாதேஸ்வரன் மலை மலைப்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழர்கள் பெரும்பான்மை வாழக்கூடிய, அதாவது வீரப்பன் வாழ்ந்த அந்த செங்கப்பாடி என்கின்ற கோபினத்தை உள்ளடக்கிய பகுதிகளில் மட்டும் அவர் பிரச்சாரம் பண்ணார். அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தல் நேரத்திலெல்லாம் முழுக்க முழுக்க அனூர் சட்டமன்ற தொகுதியினுடைய பல ஊர்களுக்கு போய் அவர் ராஜகவுடாவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணியிருந்தார். இதை பற்றி அந்த காலகட்டத்தில் வீரப்பனை தேடி அலைந்த சில காவல்துறையினுடைய அதிகாரிகள், வனத்துறையினுடைய அதிகாரிகள் கூட வீரப்பன் பிரச்சாரம் பண்ணதை நாங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மை. அந்த வீரப்பனும் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சி மேலே ரொம்ப அதீதமான பற்றோடு இருந்தார். அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு வீரப்பன் மீதான கொலை வழக்குகளும் அவருடைய குற்ற நடவடிக்கைகளும் அதிகமாக பெருகி கொண்டே போனதுனால ராஜகவுடா இவங்களுடைய தொடர்பை முற்றிலுமாக விட்டு விலகிட்டார். அந்த நேரத்தில் கூசமாதையனும் தொடர்ந்து கர்நாடகா தமிழ்நாடு ரெண்டு மாநில காவல்துறையும் போட்ட வழக்குகளில் சிறைக்கு போனதுனால அவருடைய செயல்பாடுகளும் முழுக்க முடங்கி போயிடுது. அந்த காலகட்டத்தில் ராஜகவுடா ஒரு முறை கூசமாதையனை சந்திக்கும் போது இனிமேல் இந்த மாதிரி இந்த குற்ற நடவடிக்கைகள்லாம் விட்டுட்டு அமைதியான முறையில் வாழுங்க அப்படின்னு சொன்னதாக ஆத்தூர் அம்மாசிங்கிறவர் கூட அப்போ கூசமாதையனோடு ராஜுகவுடாவை சந்திக்க போயிருந்தவர் பின்னால் என்கிட்ட சொன்னார். அந்த வகையில் வீரப்பனுடைய குடும்பத்தை குற்ற நடவடிக்கையிலிருந்து திருத்தணும் அப்படிங்கிற அந்த முயற்சியில் ராஜுகவுடா ஈடுபட்டிருக்காரு. அதாவது காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜுகவுடாவுக்கும் வீரப்பன் குடும்பத்துக்கும் எவ்வளவு நெருக்கம் அப்படிங்கிறத பற்றி நம்ம என்ன சொல்லணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஏப்ரல் மாதத்தில் கர்நாடக வனத்துறை மற்றும் காவல்துறை ஒரு முறை வீரப்பன் குழுவை தேடி அந்த ஊருக்கு வர்றாங்க. ஊரில் வீரப்பனுடைய முக்கிய கூட்டாளிகள் யாரும் சிக்காமல் போனதுனால பலரை கைது செஞ்சு கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போனதில் ஒரு அஞ்சு பேர், தாவுநாயக், குழந்தை பையன், வீரப்பனுடைய அண்ணன் கூசமாதையன், முனியன், டிபி பெருமாள், இவங்க அஞ்சு பேரையும் கைது பண்ணி கொண்டு போயிடுறாங்க. இவங்க சட்டவிரோதமாக டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் நீண்ட நாளாக காவலில் வச்சு விசாரிச்சுட்டு இருந்த நேரத்தில் கர்நாடக சட்டமன்றத்தில், அதாவது கர்நாடகாவுடைய விதான் சௌதாவில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர அளவுக்கு இந்த வீரப்பன் குடும்பத்தோடு ராஜுகவுடா நெருக்கம் ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காரு. அந்த காலகட்டத்தில் அவருக்கு அரசியல் செல்வாக்கில் இருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பின்னாளில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக வந்த சி சிவப்பா மூலமாக பெங்களூர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆட்கொணர்வு மனுவும் தாக்கல் பண்ண உதவியாக இருந்திருக்காரு. இந்த வகையில் காங்கிரஸ் பேர் இயக்கத்தோட வீரப்பன் குடும்பம் ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கு. அது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறோட நின்று போயிடுது. அதுக்கு பிறகு அவருக்கு அரசியல் ஈடுபாடு எதுவும் இல்லை, நடவடிக்கைகள் எதுவும் இல்லை. அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலகட்டங்களில், எண்பத்தி எட்டு காலகட்டங்களில் தமிழ்நாட்டு அரசியல் பக்கமும் வீரப்பன் தன்னுடைய பார்வை திருப்புறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு அதிகம் செல்வாக்கு மிக்க ஒரு பேரியக்கமாக தோன்றி வளர்ந்துக்கிட்டது அந்த காலம். அந்த காலகட்டத்தில் பூதா இளங்கோவன் அப்படிங்கிற ஒருவர் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறாரு. அவருக்கு ஆதரவாக வீரப்பன் தன்னுடைய அந்த ஊரை ஒட்டி இருந்த சில பகுதிகளில் பிரச்சாரம் செஞ்சுருக்காரு. அது நம்ம ஜாதிக்காரர், நம்ம சமூகத்தை சார்ந்தவர் முதல்ல அரசியலுக்கு வந்திருக்காங்க, எல்லோரும் கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற அளவில் தன்னுடைய ஆதரவாளர் எல்லாருக்குமே பல முறை பலருக்கும் சொல்லியிருக்காரு. அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் நடந்த பஞ்சாயத்து தேர்தல் முதல் முறையாக அந்த காலகட்டத்தில் அறிவிக்கப்பட்டு அப்போ நடந்துச்சு. அந்த தேர்தலிலும் கொளத்தூர் ஒன்றியத்தினுடைய சேர்மன் பதவிக்கு போட்டியிட்ட பலருக்கு வீரப்பன் ஆதரவாக அந்த பகுதியில் கிராமப்புற மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே வெளிப்படையாக நடந்து வந்து ஊருக்குள்ளே வாக்கு கேட்டு செய்த பிரச்சாரம் அல்ல. அங்கங்கே இருக்கிற மக்கள் மூலமாக அந்தந்த பகுதியில் இருக்கிறவருடைய ஆதரவாளருக்கு தகவல் அனுப்பி அதன் மூலமாக அவர் பிரச்சாரம் நடத்தியிருக்காரு. அதற்கு பிறகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நான் வீரப்பன் அவர்களை முதல்ல சந்தித்ததிலிருந்து அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் நான் பல முறை சந்திச்சிருக்கேன். சந்திக்கின்ற போது எல்லாமே அந்தந்த காலகட்டங்களில் நடக்கிற அரசியல் சூழ்நிலைகள் குறித்து என்கிட்ட அவர் பேசுவார். தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் மட்டுமல்லாமல் சர்வதேச அரசியல் சூழலை பற்றியும் அவர் என்கிட்ட பேசியிருக்காரு. குறிப்பாக இலங்கையினுடைய உள்நாட்டு விவகாரங்களில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி கேட்பார்.
சர்வதேச அரசியலில் அந்த காலகட்டங்களில் அமெரிக்க ரஷ்யாவுக்கு இடையில் நடந்த பல்வேறு விஷயங்களை பற்றி கூட பேசியிருக்காரு. இது எல்லாம் எப்படி அவருக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்கு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். ஏன்னா அவர் பிபிசி தமிழோசையினுடைய தமிழ் செய்திகளை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறவர். ஒவ்வொரு நாளும் இரவு ஒன்பதே கால் மணியிலிருந்து ஒன்பதே முக்கால் மணி வரைக்கும் அந்த காலகட்டங்களில் பிபிசி தமிழோசை செய்திகளை கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை பற்றி அந்த செய்தியில் அலசல் பார்வையை வச்சுருப்பாங்க. அந்த வகையில் பல்வேறு அரசியல் சார்ந்த செய்திகளையும் வீரப்பன் ரொம்ப நுணுக்கமாக கேட்டு தெரிஞ்சு வச்சுருந்துருவார். அவருடைய அந்த அணுகுமுறையும் சரியாக இருந்திருக்கும். அந்த அளவுக்கு தான் அவர் இருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு தேர்தல் அறிவிக்கின்ற நேரத்தில் தான் நான் வீரப்பனோட முதன்முறையாக வீடியோ நேர்காணலுக்காக sathiyamangalam வனப்பகுதியில் இருக்கக்கூடிய கொங்கல்லி காட்டுப்பகுதியில் தங்கியிருக்கிறேன். அந்த நேரத்தில் நான் காட்டுக்குள்ளே இருக்கும்போது தான் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கும் இந்திய நாடாளுமன்றத்துக்குமான தேர்தல் அறிவிக்கப்படுது. அந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு அவருடைய அணுகுமுறை அரசியலை பற்றி ரொம்ப தீவிரமாக பேச ஆரம்பித்தார். அப்போ ஆட்சியில் இருந்த அதிமுகவினுடைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவை கடுமையாக விமர்சித்தும் அந்த கட்டத்தில் அனுபவமும் ஒரு நிர்வாகத்திறன் மிக்க அரசியல்வாதியாக இருந்த கலைஞர் மு கருணாநிதி அவர்களை ஆதரித்து நீங்கள் வாக்களிக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொன்னார். இந்த செய்திகளை எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போதே மருத்துவர் ராமதாஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி இருக்கிற இந்த இடதுசாரி அமைப்புகள் எல்லாமே மக்கள் நலனுக்காக போராடக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்புக்கும் நீங்கள் அந்தந்த பகுதியில் இருக்கிற அந்த கட்சியினுடைய வேட்பாளர்கள் எப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் அவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக பிரச்சாரம் பண்ணியிருந்தார். அந்த வகையில் அவர் சாகின்ற காலம் வரைக்குமே தமிழ்நாட்டு அரசியலில் யார் முதலமைச்சராக வரணும், யாருக்கு வாக்களிக்கணும், யார் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான பார்வை வச்சுருந்தார். அந்த பார்வையினுடைய அடிப்படையில் தான் அவர் செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். அது அரசியலும் ஓரளவுக்கு சரியானதாக இருந்துகிட்டு இருந்தது. இந்த சூழலில் ரெண்டாயிரத்தி நாலில் வீரப்பன் அவர்கள் மரணத்துக்கு பிறகு அவருடைய மனைவி முத்துலட்சுமியும் எதிர்பாராத விதமாக ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெண்ணாகரம் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டாங்க. அவங்க போட்டியிட்டதுக்கும் வீரப்பன் நடத்தியிருந்த அவர் நினைத்திருந்த அரசியல் பார்வைக்குமான புரிதல் வேறு மாதிரி தான் இருந்தது. வீரப்பன் இருந்த தெளிவும் அரசியலை பற்றிய ஒரு பக்குவமும் மக்களை எப்படி வழிநடத்தணுங்கிறதுல அவர் வச்சிருந்த அந்த அணுகுமுறையும் இவங்ககிட்ட நிச்சயமாக இருக்கான்னா இல்லை, இவங்க வேறு மாதிரியான அணுகுமுறையில் தான் இருந்துட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெண்ணாகரம் தொகுதியில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி எழுநூறு வாக்குகளுக்கு மேலே வாங்கினாங்க. அதுவும் பெரும் சிரமத்துக்கு இடையில் வீரப்பன் மீது இருந்த அந்த பற்றின் காரணமாகவும் அவர் மீது இருந்த அந்த அனுதாபத்தின் காரணமாகவும் அந்த வாக்கு விழுந்தது. ஆனால் நாலாவது இடத்துக்கு தான் வர முடிஞ்சது. அதுக்கு பிறகு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் சேர்ந்து இப்போ அந்த கட்சியினுடைய மகளிர் அணியினுடைய ஒரு பொறுப்பில் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போவும் ஒவ்வொரு முறையும் சட்டமன்ற தேர்தல் வரும்போது அக்கா சீட்டு வாங்கிடுவாங்க, அக்கா மேட்டூரில் எம்எல்ஏ ஆயிடுவாங்கங்கிற ஒரு பிரச்சாரம் அந்த பகுதியில் ஓடிட்டு தான் இருக்க தவிர அதுக்கான சூழல் இதுவரைக்கும் அமையலை. அமைந்தாலும் அவர் சீட்டு வாங்கினாலும் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறது தான் சந்தேகத்துக்கிடமான விஷயந்தான். ஏன்னா ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்து ஒரு தொகுதியை நிர்வகிக்கின்ற அளவுக்கு, தொகுதி மக்களுடைய ஆதரவை பெறுகின்ற அளவுக்கு அவங்களுடைய நடவடிக்கை இருக்கணும். அப்படி இருந்திருந்தாலும் வேண்டுமானால் அவங்க அதுக்கு தகுதியான நபராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு இப்போ காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப குறைவு தான். இந்த சூழலில் தான் வீரப்பன் அவங்களுடைய இரண்டாவது மகள், அதாவது விஜயலட்சுமியும் அவருடைய கணவரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியில் பொறுப்பில் இருந்துகிட்ருக்காங்க. அவங்க அவங்களுடைய வேலையை ஓரளவுக்கு சரியாக பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த சூழலில் தான் வீரப்பன் அவருடைய முதல் மகள் வித்யாராணி கடந்த ரெண்டாயிரத்தி இருபதில் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தாங்க. பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்த உடனே அதனுடைய ஒரு துணை அமைப்பில் மாநில துணைத் தலைவர் அப்படிங்கிற அந்த பொறுப்பும் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஆண்டுகளாக அந்த பொறுப்பில் அவங்க தொடர்ந்து செயல்பட்டுட்டு இருந்தாலும் அதற்கான செயல்பாடு இல்லை அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக சொல்லப்படுது. இவங்களுடைய தரப்பில் கேட்டால் என்னை செயல்பட விடலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டு கடையில் ஒரு பெரிய முரண்பாடு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற பலரும் கட்சியினுடைய உத்தரவுப்படியெல்லாம் செயல்படுறாங்களா? இல்லை, அவங்கவுங்களா அவங்களுடைய பகுதியில் கட்சியினுடைய வளர்ச்சிக்காக செயல்பட்டால் அது மாநில கட்சியோ மாநில தலைவர்களோ நம்மளை பார்ப்பாங்க. அந்த வகையில் வித்யாராணி அந்த அளவுக்கு எதுலேயுமே செயல்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு நாலாண்டு காலமாக அந்த கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்த வித்யாராணி கடந்த ரெண்டு மூணு நாளுக்கு முன்னால் எதிர்பாராத விதமாக நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. நாம் தமிழர் கட்சிக்கு இவங்க அறிமுகமானது எல்லாமே ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே தான் நடந்தது அப்படின்னு வித்யாராணியும் ஒரு நேர்காணல் சொல்லியிருக்காங்க. இந்த சூழலில் நாம் தமிழர் கட்சியினுடைய கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற வித்யாராணி ரெண்டு நாளைக்கு முன்னால் அங்கேருந்து ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்புக்கு போனாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தான் எதுக்காக இந்த கட்சியில் சேர்ந்திருக்கேன், எதுக்காக போட்டியிடுறேங்கிற பற்றி ஒரு சின்ன நேர்காணல் கொடுத்துருந்தாங்க. அந்த நேர்காணலில் வீரப்பன் என்னென்னலாம் நினச்சிருந்தார், எதையெல்லாம் லட்சியமாக கொள்கையாக வச்சுருந்தாரோ அந்த லட்சியமும் கொள்கையும் நாம் தமிழர் இருக்கிறதுனால நான் நாம் தமிழரில் சீமான் சித்தப்பாவுக்கு பின்னால் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. மீண்டும் சில செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு நான் வீரப்பனுடைய மகளாக மட்டும் இல்லாமல் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய மகளாகவும் நான் இந்த தேர்தலில் நிற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே கைதட்டுறதுக்கும் விசிலடிக்கிறதுக்கு வேண்டுமானால் சாத்தியமாக இருக்குமோ தவிர இதை வாக்குகளாக வாங்குறதுனா அவங்க இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். அந்த தொகுதியை பற்றி அங்கே இருக்கிற மக்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க வேண்டி வரும். அதுக்கான சூழல் இப்போ இருக்கா அப்படின்னு பார்த்தா என்ன இல்லைன்னு தான் சொல்லணும். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு வித்யாராணி பத்திரிகையாளர்கள் சந்தித்த அந்த காட்சியை நான் இப்போ காட்டுறேன், அதை நீங்கள் பாருங்கள்.
என் தந்தையினுடைய ஒரு சுதந்திரமான வாழ்க்கை வந்து அடித்தட்டு மக்கள், கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு அழிச்சிட்டு போகணும். அவர் வந்து அந்த அந்த நோக்கத்தை வந்து அவரோட வாழ்க்கையின் ஒரு முழுகால ஒரு கோலா வச்சு வந்துட்டு வாழ்ந்தாரு. அதை நோக்கி அவர் ஏதாவது செய்யணும்னு ரொம்ப முயன்று தான் முடிவு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஆனது. ஆனா அப்படி இருந்தாலும் அவரோட உயிரான என்ன அந்த செயலை எடுத்து நிறுத்தி நடத்துறதுக்கு இன்னைக்கு விட்டுட்டு போயிருக்கிறாரு. அதை சப்போர்ட் பண்ணி அந்த கொள்கைகளின்படி நடந்து கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி, அந்த கொள்கைகளை உருவாக்கிய செந்தமிழன் சீமான், என் சித்தப்பா, என்னுடைய சித்தி கயல்விழி அவர்கள் எனக்கு இந்த அரிய வாய்ப்பை, ஒரு எத்தனையோ கட்சிகள் இதுக்கு முன்னாடி ஜாதி ரீதியாகவும் இருந்திருக்கலாம், இரு நான் இருந்த கட்சிகளும் இருந்திருக்கலாம். ஆனால் வந்துட்டு என்னைய ஒரு கட்சிக்குள்ளே வரும்போதே நீங்கள் வந்துட்டு போட்டியிடணும்னு சொல்லி நீங்கள் வந்து உங்கள் அப்பாவுக்காக, உங்கள் அப்பாவோட அந்த நோக்கத்தை வந்துட்டு நிறைவுபடுத்துறதுக்காக நீங்கள் வந்து மக்கள்கிட்ட போகணும், மக்கள் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு உந்துதலாக இருந்து எனக்கு இந்த வாய்ப்பை அளித்ததுக்கு அவங்களுக்கு பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் எப்படி ஒரு எல்லை சாமியாக இருந்தாரோ அப்ப அதற்கேற்ற மாதிரி கிருஷ்ணகிரி வந்து ஒரு எல்லை பூமியான ஒரு இடத்துல வந்துட்டு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது வந்துட்டு எங்கள் அப்பாவோட ஆசீர்வாதமாகவும் கிருஷ்ணகிரி மக்களுக்கு என்னோட உயிரை கொடுத்து நான் ஜெயிச்சு வந்தேன்னா என்னோட உயிரை கொடுத்து ஒவ்வொரு நாளும் இங் இங்கு உள்ள மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காகவே என்னோட வாழ்க்கையை நான் அர்ப்பணிப்பேன் என்று நான் வந்து கிருஷ்ணகிரி மக்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன். நிறைய திட்டங்கள் வந்து தீட்டி வச்சிருக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து விவசாயிகள் அதிகம், மலைவாழ் மக்கள் அதிகம், படித்தவர்களும் இருக்கிறாங்க, ஒரு அடித்தட்டு மக்கள், வேலை இல்லாத இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவர் இவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய வந்து இவர்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டத்து மேம்பாட்டு பண்றதுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் செய்யணுன்ற ஒரு குறிக்கோளோட, ஒரு கனவோட வந்துட்டு இந்த இடத்துல என் மக்களிடம் வந்து நான் இன்னைக்கு ஒரு வீரனுடைய பொண்ணா உங்ககிட்ட நான் வந்து நிக்கிறேன். எனக்கு வந்துட்டு நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும், எனக்கு கை தூக்கி விடணும், எனக்கு உங்க ஓட்டு வந்துட்டு முக்கியம் வேணும். ஏன்னா நான் அப்பதான் உங்களுக்காக நிக்க முடியும். என்னோட வாழ்க்கையை வந்து என் தந்தையின் நோக்கத்துக்காக நான் அர்ப்பணிக்க முடியும்.
பாஜகவில் மாநில அளவில் ஒரு பொறுப்பில் இருந்திருக்கீங்க.
ஆ
அது ஒரு தேசிய கட்சி.
ம்
அடுத்தும் அந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு சொல்லி ஊடகங்கள் பரவலாக சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த மாரி சூழ்நிலையில் அந்த கட்சியிலிருந்து விலகி வந்தது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ப்ளஸ்ஸாக தாங்க இருக்கும். நானும் தொலைநோக்கு பார்வையோட தான் இந்த கட்சிக்கு வந்து இணைஞ்சிருக்கேன். ஆஹ் காலம் தானங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். எல்லாம் அவரவர்களுடைய முயற்சிகளை அவர்கள் அவரவர்கள் பாணியில செஞ்சிட்டு இருக்கோம். எனக்கு இந்த இடம் நேர்மையான ஒரு இடமா பட்டது. சில கொள்கைகள் வந்து முதன்மையான கொள்கை கொள்கைகள் எல்லாமே என் தந்தையின் கொள்கைகளோடு ஒத்து போனது. இந்த இடத்தில் மட்டும்தான் என்னால என்னால என்னோட தந்தைகளோட தந்தையோட கனவை நிறைவேற்ற முடியும், அதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பார்கள் அப்படின்ற நம்பிக்கை வந்து வந்தேங்க.
நேர்மைங்கிறது வேற, வெற்றிங்கிறது வேற. இது இது வந்து உங்களால் வெற்றி பெற முடியாத அளவுக்கு சாதகமான உங்களுக்கு சூழல் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி இல்லை, ஒரு மாநில கட்சி இப்போ சின்னத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கு.
அது ம் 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 ம்
இந்த நிலைமையில நீங்கள் எப்படி அதை வந்து வெற்றி கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்க?
கொள்கைங்க,
ம் கொள்கை பிடிப்பு மட்டும்தான் வச்சு போராட போறீங்க.
கொள்கை பிடிப்பு. கொள்கை வந்து மக்கள் எந்த அளவுக்கு ஏத்துக்கிறாங்க, மக்கள் வந்து எந்த அளவுக்கு புரிதலோடு அணுக போறாங்க, யார் வந்தா அவர்களுடைய வாழ்க்கை மாற்றம் ஏற்படும் அப்படின்றத நான் இந்த இருபது நாட்கள்ல என் மக்களுக்கு நான் வந்து எடுத்து சொல்லிடுவேன்ற நம்பிக்கையில நான் இறங்குறேங்க.
வீரப்பனின் மகளா ஓட்டு கேட்பீங்களா? நாம் தமிழர் கட்சியின் சீமானின் தங்க மகளாக ஓட்டு கேட்பீங்களா?
இரண்டு பேரினுடைய பிளஸ் வேலுப்பிள்ளை பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய மகளாகவும், வேலுப்பிள்ளை பிரபா பிரபாகரன் அவர் வந்து என்னோட பெரியப்பா அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்
என்னோட அப்பா வீரப்பன், என்னுடைய சித்தப்பா சீமான், இவர்களுடைய பிள்ளையா தான் நான் ஓட்டு கேட்க போறேன்.
நாம் தமிழர் கட்சியில் வந்தவுடனே உங்களுக்கு வந்து நம்பி வந்து ஒரு சீட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்கிறீங்க. பிஜேபிக்கு நீங்கள் வரும்போதும் அரசியலுக்கு புதுசாக தான் இருந்தீங்க. அப்பயே உங்களுக்கு வந்து ஒரு மாநில பொறுப்பு கொடுத்துருந்தாங்க.
ம் கண்டிப்பா பெரிய பொறுப்பா தாங்க தெரிஞ்சது.
அது உங்களுக்கு பெரிய பொறுப்பாக தெரியலையா? அப்போ உங்களை நம்பி தானே அதை கொடுத்துருந்தாங்க.
கண்டிப்பா அதை நான் செம்மையா செஞ்சேங்க.
ஆ,
என்னால முடிந்தவரை நான் எல்லாமே செஞ்சேன்.
அப்புறம் ஏன் அந்த கட்சியிலேருந்து நீங்கள் வெளியில் வந்து இதில் வர வேண்டிய சூழ்நிலை?
ஏன்னா இப்ப கூசை முனுசாமி வீரப்பன் அப்படின்ற டாக்குமெண்ட்ரி அது வந்து முதன்முறையா என்னோட வாழ்க்கையில எங்க அப்பா பேசின விஷயங்களை நான் கேட்கக்கூடிய ஒரு சூழல் அமைந்தது. என் உணர்வுலையும் என் மனதிலையும் என் நான் எந்த கட்சியில இருந்திருந்தாலும் இருந்தாலும் வந்தாலும் எனக்குன்னு ஒரு குறிக்கோள், கோட்பாடு, இப்படிதான் மக்களுக்கு நம்ம வாழணுன்ற ஒரு விஷயங்கள் இருந்தது. எனக்கு ஒரு வாய்ப்பா பிஜேபி அளிச்சது, அதை நான் ஏற்றுக்கிட்டு அதை செம்மையா செஞ்சு முடிச்சேன். இன்னைக்கு வந்துட்டு எனக்கு எங்க அப்பாவோட கொள்கைக்காக இங்க வரணும்னு நினைச்சேன், நான் வந்திருக்கேன்.
கிருஷ்ணகிரிக்கு நீங்கள் எம்பியாக தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் முதல் பணி அல்லது முதல் படி எதுவாக இருக்கும்?
விவசாயிகள் பக்கம் நிற்கிறது, விவசாயிகளுக்கு தேவையான, ஏன்னா இது ஒரு மாம்பழம், மல்லிகைப்பூ, தக்காளி இதெல்லாம் அதிகமாக சாகுபடி செய்யக்கூடிய ஒரு இடம். அவர்களுக்குடைய நீர்நிலை, இங்கே வந்துட்டு படேதால் நீர்நிலை வந்துட்டு கால்வாய் திட்டம் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் விரைவில் செயல்படுத்தணும். ஏன்னா வறண்ட பூமியாக மாறிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் பர்கூர் பக்கம் எல்லாம். ஸோ அதை விரைவாக கூடிய சீக்கிரம் அந்த மக்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும். அதே போல் வந்துட்டு அஞ்செட்டி இருக்க அந்த டேம் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் வந்து பண்ணி கொடுக்கணும் அந்த மக்களுக்கு நீர்நிலைகள் சரிப்படுத்தி. ஏன்னா எங்கள் அப்பா வந்து நீருக்காக போராடிக்கூடிய ஒரு ஆத்மா. ஸோ அதை ஃபஸ்ட்டு நான் கையில் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் எத்தனையோ படித்த இளைஞர்கள் வந்துட்டு சரியான வாய்ப்புகள் இல்லாமல் என்ன செய்யறது, ஒரு டிஃப்ரெண்ட்டான திறமைகளோட இருப்பாங்க. ஒரு தொழில் முனைவோராக ஆகணுன்ற கனவுகளோட நிறைய பேர் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறு ஒரு தொழில் செய்யறதுக்கான லோன் ப்ராசஸ் எல்லாம் பண்ணி கொடுத்து என்கரேஜ் பண்ணி ட்ரெயின் ப்ராசஸ் பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்வாதாரம் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே போல் வந்து வயதான தாய்மார்கள், தந்தைமார்கள் அவர்களை பாதுகாப்பது காப்பதற்கான விஷயங்களை கையில் எடுக்கணும். விமென்ஸ், மகளிர், அவங்களோட முன்னேற்றம், அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர தனித்தன்மையாக ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்கும் ஒரு நல்ல வாழ்வாதாரம் ஏற்படுத்துகிற மாதிரியான திட்டங்களை அமைக்கணும். நல்ல கல்வி, கல்வியோட குவாலிட்டியை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். ஹாஸ்பிட்டல்ஸோட குவாலிட்டியை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். இதெல்லாம் வந்துட்டு என்னோட. அப்புறம் மலைவாழ் மக்கள், ஏன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து ஒரு மலைவாழ் மனுஷனாக இருந்து தான் ஒரு பாதிப்பில் தான் இந்த மாதிரியான சூழலுக்கு போய் முடிய வேண்டியதாக போயிடுச்சு. அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையை மேம்பாட்டுப்படுத்துறதுக்காக அவர்கள் நிலையை போய் பார்த்து அவர்களை சந்தித்து நேரடியாக அவர்களின் தேவையை அறிந்து அதுக்கேற்றது போல் நான் எடுக்கும் முயற்சி எல்லாம் அமையும்.
நீங்கள் பார்த்துருக்கிற வீடியோவில் வித்யாராணி அந்த தொகுதியை பற்றி சில தரவுகளை தயார் பண்ணி வச்சு தான் பேசியிருக்காங்க. தொகுதியை பற்றி ஒரு சில அடிப்படை தரவுகளை கையில் எடுத்து வச்சு பேசியிருக்காங்க. இது எல்லாமே எதிர்காலத்தில் தான் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக தயாரிச்சுதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளே அந்த தொகுதியில் இருக்கிற நிர்வாகிகள் மூலமாக கேட்டு பெற்ற தகவல்களை தான் இவங்க பேசியிருக்காங்க. உள்ளபடியே கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய முழு பகுதியையும் சுற்றி பார்த்தவங்களோ அல்லது சுற்றி அனுபவமோ வித்யாராணிக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தான் அரசியலுக்குள்ள அறிமுகமாயிருக்காங்க. கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அதை விடவும் இவங்க கூடுதலாக வாங்கினாங்கன்னா அது வீரப்பனுக்கும் வித்யாராணிக்குமான வாக்குகளாக அமையும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் இப்போ காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்ட டாக்டர் செல்லகுமார் இந்த முறை சீட்டு கொடுக்காம புறக்கணிக்கப்பட்டு ஒசூர் சட்டமன்றத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த கோபிநாத் சீட்டு வாங்கியிருக்காரு. இவர் தமிழ்நாடு காங்கிரஸில் ஒரு பதினஞ்சு இருபது குழுக்கள் இருக்கும். அந்த குழுவில் ஒருத்தர் சேர்ந்தவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இவர் கர்நாடக மாநில காங்கிரஸில் இருக்கிற ஒரு குழுவினுடைய ஆதரவாளராக தான் இருக்கார். அங்கிருந்து தான் தமிழ்நாட்டுக்கான அரசியல் மூவை எடுத்து இந்த கிருஷ்ணகிரி எம்பி தொகுதிக்கான வேட்பாளருக்கான சீட்டை வாங்கியிருக்காரு. ஏற்கனவே இந்த தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த டாக்டர் செல்லகுமாருக்கு தான் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒரு பகுதியில் இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே தகர்த்துட்டு தான் இவர் அந்த இடத்துல சீட்டை வாங்கியிருக்காரு. இவர் சீட்டு வாங்கி இப்போ வெற்றி பெற்று வருவாரா அப்படிங்கிறத பற்றி நம்ம அங்கே இருக்கிற பல தோழமை கட்சிகளோடு விசாரிக்கும் போதும் இல்லை, இவர் சீட்டு வாங்கினாரோ தவிர வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது கூட தங்களுடைய தோழமை கட்சியை சேர்ந்த யாருக்கும் தகவல் சொல்ல, அவரும் அவருடைய குடும்பத்தார் மட்டும் போய் நேரடியாக நாமினேஷன் தாக்கல் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு எல்லாமே தகவல் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. திமுக உள்ளிட்ட தோழமை கட்சியினுடைய பலருடைய குற்றச்சாட்டு, இவர் யாரையும் சரியாக மதிக்கிறதில்ல, செலவுக்கும் யாருக்கும் பணம் கொடுக்கறதில்ல, எப்படியாவது திமுக வேலை செய்வாங்க, நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கார். ஆனால் இவர் ஜெயிக்கிறது ரொம்ப சிரமம் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர் ஏற்கனவே மூணு முறை ஒசூர் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. மக்கள் தொடர்பு இருக்குது, எல்லாரையும் மதித்து நடத்தக்கூடியவர் தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை இல்லை, அப்படி இருந்திருந்தால் அவர் மூணு முறை எங்கள் சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் அவருடைய ஆதரவாளர்கள் வைக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முன்பு சட்டமன்ற தேர்தலில் வேலை செஞ்ச மாதிரி ஒரு வேலை செஞ்சார்னா வெற்றி வாய்ப்பை பெறுவது ரொம்ப சிரமம் அப்படிங்கிறது தெரியுது. அதே நேரத்தில் அதிமுகவினுடைய வேட்பாளராகவும் ஒசூரை சேர்ந்த ஜெயபிரகாஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வேட்பாளராக போட்டிருக்காங்க. இந்த ஜெயபிரகாஷ் ஆரம்ப காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து கடந்த ஒரு பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் அதிமுக வந்திருக்காரு. செலவுக்கு பஞ்சமில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வளமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கார். பல நூறு கோடிகளுக்கு சொத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கார். அந்த அடிப்படையில் தான் இந்த முறை இந்த தேர்தலில் களமிறங்கியிருக்கார் அப்படிங்கிறாங்க. திமுக கூட்டணியில் இருக்கிற பெரும்பாலான கட்சிக்காரர் இவர் மேலே சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, இவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்த போதும் சரி, அதற்கு பிறகு அதிமுகவுக்கு வந்த போதும் சரி, பல குற்ற பின்னணிகளை கொண்ட ஒரு நபராக தான் இருந்துகிட்ருக்காரு. ஒசூர் பகுதியினுடைய வளர்ச்சியில் இவருடைய குற்றத்தின் பங்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இவருக்கு வாக்களித்தால் நிச்சயமாக தன்னை பாதுகாத்துக்கிறதும் தன்னுடைய குற்ற நடவடிக்கைகளை அதிகப்படுத்தவும் தான் செய்வார். அதனால் நம்ம இவங்க எப்படியாவது இந்த தேர்தலில் இவருக்கு வெற்றி பெற வைக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவில் திமுக காரர் இருக்காங்க. ஆனால் அதுக்கு காங்கிரஸ் வேட்பாளர் சரியான ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கார் அப்படிங்கிறது நம்மளால் இந்த தொகுதியினுடைய நிலவரத்தை பற்றி பேசும்போது உணர்ந்துக்க முடியுது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் பெரும்பான்மை சமூகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா வன்னியர் சமூகம். ஆனால் வன்னியர் சமூகத்தை சார்ந்த யாரும் இந்த முறை இந்த தொகுதியில் வேட்பாளராக இந்த மூன்று முக்கிய கட்சிகள் சார்பாகவும் நிறுத்தப்படலை. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஏற்கனவே இந்த தொகுதியில் போட்டியிட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெற்றி பெற்ற நரசிம்மன் அப்படிங்கிறவர் தான் இந்த முறை வேட்பாளராக களமிறங்கியிருக்காரு. இவரும் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர் தான், இந்த தொகுதியினுடைய பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர் அல்ல. அந்த வகையில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர் ஓட்டு, குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டு நரசிம்மனுக்கு கிடைக்குமா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறிதான். ஒரு குறிப்பிட்ட அளவு ஓட்டு வீரப்பன் அவர்களுடைய மகள் வித்யாராணிக்கு வர்றதுக்கும் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எப்படி நம்ம கூட்டி கழித்து பார்த்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்குகள் எல்லாமே அதிகப்படியாக அதிமுகவை சேர்ந்த ஜெயபிரகாஷ் தான் அறுவடை பண்ணிடுவார். ஏன்னா அவருக்கு பின்னால் கே பி முனுசாமியும் அவருடைய ஆதரவாளர்களும், அதாவது கிருஷ்ணகிரியினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் பலமாக நின்று வேலை செய்கிறாங்க. அதனால் நிச்சயமாக ஜெயபிரகாஷ் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு திமுக கிட்ட மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. திமுக தலைமையும் கிருஷ்ணகிரி தொகுதியை நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற முடிவில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணியை இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக போட்டு கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய ஒருங்கிணைப்பாளராக நாமக்கல் மாவட்ட மாவட்ட செயலாளராக இருந்த பார் இளங்கோவனை போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் கங்கணம் கட்டிக்கிட்டு இந்த தொகுதியை காங்கிரஸுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களோட திமுகவை சேர்ந்த தோழர்களும் கைகோர்த்து நின்னாலும் காங்கிரஸ் வெற்றி பெறுமா அப்படிங்கிறது சந்தேகமான நிலையில் தான் இருக்குது. ஒருவேளை காங்கிரஸ் இந்த தொகுதியில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் திமுகவோடு காங்கிரஸ் வேட்பாளர் ரொம்ப கைகோர்த்து இணைந்து பயணிச்சார்னா மட்டும்தான் அதுக்கு சாத்தியம் இருக்கும். அப்படி இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய குறிப்பாக வன்னியர் சமூகத்தினுடைய வாக்கை கே பி முனுசாமி வாங்கிட்டார்னா அதிமுகவினுடைய ஜெயபிரகாஷ் வெற்றி வேட்பாளராக மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த சூழலில் நம்ம ஒன்று மட்டும் சொல்ல முடியுது, நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் மதுசூதனன் அப்படிங்கிறவர் கடந்த தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட இந்த முறை ஒரு பத்தாயிரம் வாக்குகளையாவது வித்யாராணி கூடுதலாக வாங்குறதுக்கான சூழல் இருக்குது. இந்த தேர்தலோடு இதை விட்டு விலகி போயிடாமல் வித்யாராணி தொடர்ந்து அரசியல் களத்தில் பயணித்தாங்கன்னா, சரியான பார்வையும் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற உண்மையான அக்கறையோடு அவங்க தொடர்ந்து பயணித்தாங்கன்னா நிச்சயமாக அடுத்தடுத்த காலகட்டங்களில் நல்ல நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியோடு இந்த வீடியோவை நம்ம நிறைவு பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம்.